நேற்று தங்கம் விலை சவரன் ஒன்றுக்கு 680க்கு குறைந்து விற்பனையான நிலையில் இன்று தங்கம் விலை கிராமுக்கு 105 ரூபாயும் பவுனுக்கு 840 ரூபாயும் உயர்ந்துள்ளது. இன்று 22 கேரட் தங்கம் ஒரு கிராமுக்கு 7,810 ரூபாயாகவும் ஒரு சவரன் 62,480க்கும் விற்பனையாகி வருகிறது. கடந்த ஆண்டு இறுதியில் 59,000 முதல் 60,000 வரையிலான இடைப்பட்ட விலையிலேயே ஒரு சவரன் தங்கத்தின் விலை இருந்த நிலையில் எப்போது வேண்டுமானாலும் 60,000-ஐ கடந்து புதிய உச்சத்தை தொட்டுவிடும் என கணிக்கப்பட்டது. இந்நிலையில் கடந்த மாதம் 22ஆம் தேதி ஒரு பவுன் 60,200-ஐ எட்டியது. தமிழ்நாட்டில் ஒரு குழந்தை பிறப்பது முதல் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு தங்கம் வாங்குவது வழக்கமாக இருந்து வரும் நிலையில் இந்த விலையானது குறைய வாய்ப்பில்லை என்றும் ஒரு சவரன் தங்கத்தின் விலை 1 லட்சத்தை எட்டும் என்றும் வல்லுநர்கள் கணித்திருக்கின்றனர். இதே நிலை தொடர்ந்தால் இனி ஏழை எளிய மக்களுக்கு தங்கம் எட்டாக்கனியாகி விடுமோ என்ற ஐயம் எழுகிறது.